Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. கூலி படத்தோடைய ஒரு முக்கியமான அப்டேட். ஸோ இந்த படத்தோடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு வருது. இந்த நிலையில் இந்த படத்தோடைய ரிலீஸ் தேதியை ஆகஸ்ட் 14ஆம் தேதி அன்னைக்கு நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு sun pictures அதிரடியாக வந்து அறிவிச்சிருந்தாங்க. இனிமேட்டு படிப்படியாக இந்த படத்தோடைய ப்ரொமோஷனில் அவங்க இறங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தாலுமே கூட அதுக்கு கண்டிப்பாக இன்னும் ஒரு மாதமாக தான் ஆகும். ஏன்னா அந்த ஆகஸ்ட் மாதம் தான் படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அதற்கான ப்ரொமோஷன் கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்சு மே லாஸ்ட்ல இருந்தோ இல்லை ஜூன் மாதத்துல இருந்தோ ஆரம்பிப்பாங்க. ஆனால் இந்த நிலையில் அந்த படத்தோடைய அப்டேட்ஸ் வந்து வந்தவனமாக தான் இருக்குது. அதில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஏன்னா அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருமே கோலிவுட் இண்டஸ்ட்ரி எதிர்பார்த்துன படம் இதுதான். 1000 கோடி அடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துருக்கோம். இந்த படத்தில் சம்பவம் வந்து தரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட். படத்தை உள்ளார இன்சைட் the industry இந்த படத்தை பார்த்தவங்க அந்த ரிப்போர்ட்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, படம் தரமாக வந்திருக்குங்க, எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்குது. ஒரு சில காட்சிகள்லாம் ரஜினி சார் ரொம்பவே மெனக்கட்டு இருக்காரு. குறிப்பாக ஆக்ஷன் காட்சிகள், அதிரடி காட்சிகள்லாம் தலைவர் டூப் போடாமல் செய்யறது நம்மளால கண்கூடாக பார்க்க முடியுது. லோகேஷ் கனகராஜ் நல்ல வேலை வாங்கியிருக்காரு ரஜினி சாரை அப்படின்ற மாரி அவங்க சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு பெரிய லெவலில் பேசும் பொருளாக மாறப்போகுது. அதர் ஸ்டேட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா அந்தந்த நடிகர்லாம் ரெஸ்பெக்டிவ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களாம் வந்து நடிக்கும் போது இந்த படம் பேன் இந்தியா லெவலில் இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஆனால் அதை தாண்டி தலைவர் இந்த படம் தான், தலைவரோட படம் தான் அப்படின்னு தான் நம்ம பேசுவோம். தலைவர் எந்த அளவுக்கு நம்ம கலக்க போறாரு இந்த படத்தில், அவர் எந்த அளவுக்கு நம்மளை சர்ப்ரைஸ் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துக்கூடிய நிலையில இன்னொன்று ஒரு அப்டேட் என்ன தெரிவிக்குதுனாக்கா, இந்த படத்துல ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே, அதாவது ரஜினி சாரோட ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே ஒரு இன்ப அதிர்ச்சி இருக்கு. கண்டிப்பா படத்துல வந்து ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு எலமெண்ட் ஒன்று வச்சிருக்காரு, யாருமே எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைசிங் எலமெண்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் லேட்டஸ்டான அப்டேட். ஏற்கனவே லோகேஷ் கனகராஜே ஒரு இன்டர்வியூல இப்போ சொல்லியிருந்தார், ஒரு விழா நிகழ்ச்சியில வந்து பேசியிருக்கும் போது இந்த படத்துல அந்த ஃபுட்டு சம்பந்தமான காட்சிகள் அவரோட படத்துல எப்போதுமே வரும். விக்ரம் படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோல ஃபுட்டு இருக்கும், கைதி திரைப்படத்துல பிரியாணி சாப்பிடக்கூடிய காட்சிகள் வரும் கார்த்தி. ஸோ அந்த மாதிரி இந்த படத்துலயும் ஒரு ஃபுட்டு சம்பந்தமான காட்சிகள் இருக்கு. அது ரொம்பவே ரஜினி சாரோட அந்த பழைய 80s 90s வந்து உங்களை நினைவுபடுத்தும் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.